கோயில் இருப்பது தெரிந்திருந்தும் நிலத்தை விற்பதில் D B K L அவசரம் காட்டியது ஏன்? Jakel குழுமம் அதை வாங்கியது ஏன்? விக்னேஸ்வரன் கேள்வி. தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் தனியார் நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்படவில்லை, D B K L அனுமதியுடன் அமைக்கப்பட்டது, சரவணன் விளக்கம். அர்ஷிதா சாய்க்கு இதய அறுவை சிகிச்சைக்காக இன்னும் இருபதாயிரம் ரிங்கேட் தேவை. தொன்னூற்றி எட்டு விழுக்காடு நிதி திரட்டப்பட்டுள்ளது. மீத தொகைக்கு பொதுமக்கள் ஆதரவு வழங்குவோம் வாருங்கள். அமெரிக்காவில் முட்டை பற்றாக்குறை மற்றும் கடத்தல் முட்டை விநியோகத்தை பாதிக்கவில்லை, மாட்சாபு தெரிவித்தார். ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய விவகாரத்தில் அப்போதைய D B K L நிர்வாகம் செயல்பட்ட விதம் குறித்து மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் நிலத்தில் கோயில் அமைந்துள்ளது தெரிந்திருந்தும் D B K L அதனை விற்றிருக்கிறது. கோயிலை இடம் மாற்றுவது உள்ளிட்ட விவகாரத்தை தீர்த்த பிறகல்லவா நிலத்தை விற்பது பற்றி D B K L யோசித்திருக்க வேண்டும். அதே சமயம் கோயில் இருப்பது தெரிந்துதான் Jakel குழுமமும் அந்நிலத்தை வாங்கியுள்ளது. ஆக நிலத்தை விற்றவருக்கும் வாங்கியவருக்கும் கோயில் அங்கிருப்பது தெரியாமல் இல்லை.
This is not a free lot. This temple, the temple was existing. I'm quite amazed. How can D B K L sell this land in the first place to another party? And that party, iaitu Jakel, memang beli tanah tu mengetahui bahawa wujudnya kuil tersebut. Itu yang itu yang pelik. Hari ini dia nak keluarkan isu masjid dan sensitif supaya orang semua, you know, boleh dikelirukan. That is not the issue. The issue is they when they bought the land, mereka memohon tanah tu memang ada kuil. Pihak pembeli pun tahu, pihak D B K L pun tahu. Habis yang kita cakap ni, kalau betul-betul you nak jual, D B K L ni sepatutnya datang berbincang dan mengalihkan kuil tersebut. Give a vacant land possession. Bukan yang ada sekarang dan lepas tu kerajaan baru ke siapa yang datang, taruh atas kepala mereka.
இப்போது அங்கு மசூதி கட்டப்படவிருப்பதெல்லாம் ஒரு பிரச்சனை அல்ல. என் கேள்வியெல்லாம் கோயிலுக்கு ஒரு தீர்வை காணாமல் அவசர அவசரமாக நிலம் விற்கப்பட்டதும் வாங்கப்பட்டதும் ஏன் என்பதுதான் புரியாத புதிராக உள்ளதாக விக்னேஸ்வரன் கூறினார். அக்கோயில் நில விவகாரம் குறித்து சில உண்மைகளை தெளிவுபடுத்தும் நோக்கில் இன்று காலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவ்வாறு கேட்டார். கோயில் தனியார் நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருப்பதாக பரவலாக பேசப்படுவதை மறுக்கும் வகையில் அந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் அமைந்துள்ள தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் புரியாத சிலர் கூறுவது போல் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதல்ல.
மாறாக கோலாலம்பூர் மாநகர் மன்றமான D B K L முழு அனுமதியோடு அக்கோயில் கட்டப்பட்டதாக மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தெளிவுபடுத்தியுள்ளார். இன்னொன்று, இந்த ஆலயம் வேறொரு இடத்திலிருந்து தற்போதுள்ள இடத்திற்கு மாறி வந்ததாக பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். அதுவும் உண்மையில்லை. காரணம், ஆரம்பத்தில் இருந்தே அக்கோயில் அங்குதான் செயல்பட்டு வருவதாக சரவணன் தெரிவித்தார்.
இந்த ஆலயம் வந்து மாற்றப்படலை. ஆலயம் வந்து மாற்றப்படலை, இது இங்கே தான் இருக்குது. கோவிலுக்கு பின்னால இருந்த கொஞ்சம் இடத்த உடைச்சி ரோடு போடுறதுக்கு என்கிட்ட கொடுத்தாங்க. அதான் உண்மையான கதை. ரொம்ப பேர் என்ன நினைச்சாங்க, கோயிலை உடைச்சி இங்கே வந்து கட்டிட்டாங்க அப்படின்ட்டு தவறாக நினைச்சுக்கிறாங்க. கோயில் உடைக்கப்படலை. இந்த கோயில் வந்து ஏற்கனவே இருந்த கோயில். பின்னால் வந்து சமையல் அறையும் நம்முடைய பூசாரியுடைய தங்குற அறையும் இருந்துச்சு. அதை கொஞ்சம் விட்டு கொடுங்க, அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா இந்த கோயில் இங்கே இருக்கலாம்னு மாநகர் மன்ற வாக்குறுதி கொடுத்ததை நம்பி அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்க ஒழிய கோயில் மாற்றப்படலை. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த கோயில் கட்டி முடிக்கும் பொழுது இதெல்லாம் வந்து மாநகர் மன்றத்தெல்லாம் இருந்தது. அது மட்டுமல்ல, தனியார்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் இந்த நிலம் வந்து விற்கப்பட்டிருக்கு. அந்த டைமில் வந்து நில இலாக்கா வந்து டாக்டர் லோகாபாலா கீழேயோ இல்லை மற்ற அமைச்சர்கள் கீழேயோ இல்லை, தேசிய கேசன் கெத்தோ சத்தியோச நகர கீழே இருந்துச்சு. இதான் வரலாற்று பூர்வமான உண்மை. அதனால இந்த கோயிலை வந்து இது வந்து கோயில் அறாம் திருட்டுத்தனமாக கண்டது அப்படிலாம் உண்மை இல்லை. இது வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு இருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஊடகத்துலலாம் மாநகர் மன்றமே தண்ணி போடுறதுக்கு கரண்ட் போடுறதுக்கெல்லாம் கடிதம் கொடுத்துருக்காங்க. ஹராமான கோயிலுக்கு வந்து மாநகர் மன்றம்லாம் கொடுக்க மாட்டாங்க, உடைச்சிருவாங்க. இப்படி பல்வேறு நிலைகளை பார்த்தாலும் இந்த ஆலயம் வந்து இங்கே நூற்றாண்டு காலமாக இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அதனால இது அரசியலாக்காதீங்க. அரசாங்கம் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நம்ம அரசாங்கத்து மேலே இன்னும் நம்பிக்கை வச்சிருக்கோம்.
அப்போது கோயில் இருக்கும் நிலம் D B K L-க்கு சொந்தமாக இருந்தது. D B K L அனுமதியோடு ஒரு பகுதியை இடமாற்றம் செய்ய ஆலய நிர்வாகமும் ஒப்புக்கொண்டது. அதற்கான மொத்த செலவு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரிங்கேட் ஆகும். அதில் எண்பதாயிரம் ரிங்கேட்டை அப்போதைய மஇகா தேசிய தலைவர் துன் எஸ் சாமிவேலு ஏற்றுக்கொள்ள, எஞ்சிய நாற்பதாயிரம் ரிங்கேட் மஸ்ஜித் இந்தியா சுற்றுவட்டார வியாபாரிகள் கொடுத்த நன்கொடையாகும். இது நடந்தது இராயிரத்து எட்டாம் ஆண்டு. ஆனால் பலர் என்னமோ இராயிரத்து பன்னிரண்டில் தான் அங்கு கோயில் புதிதாக கட்டப்பட்டதாக நினைத்து கொந்தளிக்கின்றனர். அவர்களை குற்றம் சொல்வதும் சரியல்ல. காரணம், அன்று நடந்தது பலருக்கு தெரியாது. எனவே அப்போது கூட்டரசு துணை அமைச்சராக இருந்து நடந்த சம்பவங்களில் பங்கேற்றவன் என்ற முறையில் மக்களுக்கு உண்மை நிலவரத்தை விவரிக்க வேண்டியது தன் கடமையாகும் என்றார் அவர். ஈராயிரத்து பதிமூன்றில் நில மற்றும் கனிமங்கள் துறை கூட்டரசு பிரதேச அமைச்சின் கீழ் இருந்து அரசாங்க தலைமை செயலாளரின் கீழ் மாற்றப்பட்டுவிட்டது. மறு ஆண்டே கோயில் நிலம் தனியாருக்கு விற்கப்பட்டது. ஆக இதில் எங்கிருந்து கோயில் சட்டவிரோதமாக ஊரார் நிலத்தில் முளைத்தது என தனக்கு விளங்கவில்லை என சரவணன் கேட்டார். எனவே தயவு செய்து இது சட்டவிரோத கோயில் என யாரும் முத்திரை குத்தாதீர்கள். நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோயிலை கொச்சைப்படுத்தாதீர்கள் என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் கேட்டுக்கொண்டார். கோயில் விவகாரம் நல்ல முறையில் தீர்க்கப்படும் என அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் உத்தரவாதம் அளித்துள்ளன. எனவே நல்லதே நடக்கும் என எதிர்பார்ப்போம் என இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் டத்தோஸ்ரீ சரவணன் கூறினார். அக்காலகட்டத்தில் சரவணனுக்கு பிறகு கூட்டரசு பிரதேச துணை அமைச்சராக இருந்த டத்தோ லோகபால மோகனும் உடனிருந்தார். ஜலான் மஸ்ஜித் இந்தியா ஆலய விவகாரம் சுமூகமாக தீர்க்கப்பட பி கே ஆர் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இரண்டு பரிந்துரைகளை முன்வைத்துள்ளார். ஒன்று, எக்காரணம் கொண்டும் தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் உடைப்படக்கூடாது என பாசிர்குடாங் எம்பி அசான் அப்துல் கரீம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு எழுதிய திறந்த மடலில் கூறினார். இந்நாட்டில் இந்துக்கள் தங்கள் சமய நம்பிக்கைகளையும் நடவடிக்கைகளையும் சட்டத்திற்குட்பட்டு மேற்கொள்ள உரிமை உள்ளது. அதனை மதிக்கும் வகையில் கோயில் உடைப்படக்கூடாது. இஸ்லாத்தை தேசிய மதமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அவர்கள் கேட்பதெல்லாம் யாருக்கும் எந்த தொந்தரவும் இன்றி தங்கள் சமய நடவடிக்கைகளை அமைதியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என அசான் சுட்டிக்காட்டினார். இன்னொன்று, உத்தேச மசூதி கட்டுமானத்தை அதே நிலத்தில் வேறொரு இடத்தில் கட்டலாம். அதாவது கோயிலுக்கு அருகிலேயே மசூதியை நிர்மாணிக்கலாம். இதன் மூலம் கோயிலும் உடைப்படாது, மசூதியும் கட்டப்படும். இப்பரிந்துரைகள் மட்டும் செயல் வடிவம் கண்டால் பல்வேறு நன்மைகளை நாம் பெற முடியும். எந்த ஒரு மதத்தாரின் உணர்வுகளும் புண்படாது இனமத பிரிவினைகளையும் தவிர்க்க முடியும். இவற்றுக்கெல்லாம் மேலாக இந்த புனித ரமலான் மாதத்தில் அனைத்து மலேசியர்களுக்குமான பிரதமர் என்ற தனது நன்மதிப்பை டத்தோஸ்ரீ அன்வார் உயர்த்தி கொள்ளவும் வாய்ப்பேற்படும் என அசான் கூறினார்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
பிறந்தது முதல் இருதய நோய்க்கு ஆளான ஒன்பது வயது சிறுமி அர்ஷிதா சாய் செல்வ கணபதியின் வெளிநாட்டு அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படும் நிதியில் இதுவரை இருபதாயிரம் ரிங்கேட் மட்டுமே தேவைப்படுகிறது. அமெரிக்காவின் போஸ்டன் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கான மருத்துவ செலவு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்களாக இருந்த நிலையில் அதில் தொன்னூற்றி எட்டு விழுக்காடு நிதி திரட்டப்பட்டுவிட்டது. இந்நிலையில் எஞ்சிய நிதியை திரட்டுவதற்கு நல்லுள்ளம் கொண்ட பொதுமக்கள் உதவுமாறு தந்தை செல்வ கணபதி வணக்கம் மலேசியாவிடம் கூறியுள்ளார். சுங்கைபுலோ சரஸ்வதி தமிழ் பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவியான அர்ஷிதாவிற்கு பிறந்தது முதல் ஆக்சிஜன் அளவு எழுபது விழுக்காடு முதல் எழுபத்தைந்து விழுக்காடு மட்டுமே செயல்பட்டு வருகிறது. பிறந்த முப்பது நாட்களில் அச்சிறுமிக்கு இருதய கோளாறு இருப்பது கண்டறியப்பட்டதாக செல்வ கணபதி கூறினார்.
ஹெட்ரோடாக்சி சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு வித்தியாசமான ஒரு நோய், ஒரு இருதய நோய். இருதய நோயின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு டிஃபெக்ட். அந்த டிஃபெக்ட் உருவான காரணம் it's still unknown, அது யாருக்கும் தெரியாது. இது வந்து ஒரு ஒரு ரேரான ஒரு சிண்ட்ரம். இந்த சிண்ட்ரமில் வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்துருக்கிற சிண்ட்ரமில் உள்ள விஷயங்கள் எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து சிங்கிள் வென்ட்ரிக்கல் மற்றும் டெக்ஸ்ட்ரோகார்டியா ப்ளஸ் லெஃப்ட் ஐசோமரிசம். இதில் சுருக்கமாக சொல்லணுன்னா அவங்க இருதயம் வந்து முழுமையாக உருவாகலை. ஸோ அதனால் வந்து இப்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து நாலு செம்பர்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு தான் இருக்குது, மேலேயும் கீழேயும். So consider simple simply put it's it's like half a heart, பாதி இருதயம் இருக்கிற மாதிரி தான். ஸோ அதை அது அது அதோட வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட இருதயம் டிஸ்பிளேஸ்ட், ஐ மீன் எப்படி சொல்லுவாங்க, அவங்க இன்ஸ்டெட் ஆஃப் லெஃப்டில் இருக்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது, ரைட் சைடில் இருக்குது. And some other complications இந்த ஹார்ட், because அவங்க ஹார்ட்ஸ் அந்த உருவாகிற டைம் உருவாகிற நேரத்தில் வந்து எதுவுமே வந்து அது எப்ப எப்படி இருக்கணுமோ அதன்படி இல்லை. ஸோ அங்கே நிறையா காம்ப்ளெக்சிட்டி நடந்திருக்குது. இவங்களோட கண்டிஷன் வந்து இவங்களுக்கு சர்ஜரி வந்து ஃபியூ சர்ஜரி செஞ்சுட்டாங்க, open heart few open heart செஞ்சுட்டாங்க. I think about two major open heart surgery செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிலையும் வந்து ஒன் is like அவங்க ரொம்ப சிறிய வயசில் இருக்கும்போது ஒரு ஒரு I think ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். And another one like four years old. இந்த ரெண்டு ஓப்பன் ஹார்ட் செஞ்சாங்க. ஸோ இது இது செஞ்சிட்ட பிறகு அவங்களோட அவங்க அந்த நேரத்துக்கு அந்த சர்ஜரி பண்ணி அந்த நேரத்துக்கு வந்து she was doing good, அவங்க நல்லா இருந்தாங்க. ஸோ இந்த கடைசியாக அவங்க செஞ்ச அந்த பெரிய மேஜர் சர்ஜரி முடித்த பிறகு things should be fine, should be okay. But அது அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணல. என்ன ஆயிடுச்சுன்னா ஆஃப்டர் டூ இயர்ஸ் அவங்களோட அவங்களோட சேச்சுரேஷன், செட் பிஃபோர் சேச்சுரேஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சிஜன் வந்து அந்த சேச்சுரேஷன் குறைய ஆரம்பிச்சிருச்சு, which is one of the very important factor அவங்க நம்ம அடுத்து ஆல்டர்னேட்டிவ் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த டூ சர்ஜரிஸ் செஞ்ச பிறகு இதுதான் அவங்களோட நிலைமை. ஆக்சிஜன் சேச்சுரேஷன் குறையிறது வந்து நம்ம வந்து அது வந்து சம்திங் விட முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிடும். இப்போ இப்போ அவங்க எயிட்டிஸ் ஹையர் ஹையர் எயிட்டிஸில் இருந்தாங்க, அப்போ எயிட்டிஸில் இருந்தாங்க. ஒரு எயிட்டி எயிட்லேருந்து எயிட்டி ஃபைவ் எயிட்டி வந்து செவன்ட்டி செவன் செவன்ட்டி ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ this is ஒரு வளர்கிற குழந்தைக்கு வந்து இது வந்து not a good sign. அவங்க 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 வளர்றாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து அவங்க ஆர்கன்ஸ் வளருது. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து she needs oxygen. இப்போ சாதாரணமாக பிரெயின்ஸ் பிரெயினுக்கு ஆக்சிஜன் வரணும், நம்ம கண்ணுக்கு ஆக்சிஜன் போகணும். இப்போ நம்மளுக்கெல்லாம் ஒரு சாதாரண மனிதர்களுக்கு வந்து நம்ம ஆக்சிஜன் சேச்சுரேஷன் செவன்ட்டிக்கு வந்தால் நம்மளால கான்ஷியஸாகவே இருக்க முடியாது, நம்ம மயக்க போட்டே விழுந்துருவோம். ஸோ அந்த செவன்டிஸ் ப்ளஸ் செவன்டிஸ் வச்சுக்கிட்டு இவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்க வளர வளர this will definitely பத்தாது அவங்களுக்கு.
இந்நிலையில் அமெரிக்கா சென்று அறுவை சிகிச்சை செய்வதே ஒரே வழி என தேசிய இருதய சிகிச்சை கழகமான ஐஜேஎன் பரிந்துரைத்துள்ளது. ஆனால் அதற்கான செலவு அதிகம் என்பதால் நல்லுள்ளங்களின் உதவியை அவர் நாடினார்.
இவ்வளோ இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்த உதவிக்கு மிக நன்றி. அண்ட் அமௌண்ட் ரொம்ப அதிகமாக, ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறதுனால we are still looking for fund. And இதை நீங்கள் இதை ஃபண்ட் கொடுக்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கீழ்காணும் அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து டொனேஷனை வந்து நீங்கள் தாராளமாக டொனேட் பண்ணலாம். அண்ட் இவ்வளோ நாள் என் கூட இருந்து ஹர்ஷிதா சாய் உங்களில் ஒருத்தியாக நினச்சி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க. எனக்கு வா விஷயங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, மோரல் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. And I feel that Harshita Sai வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு பிள்ளை அப்படின்னு யாருமே நினைக்கல. கால் பண்ணி நலம் விசாரிச்சிருக்கீங்க. ஹர்ஷிதா சாய் வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா, உங்கள் வீட்டு பேத்தியா நிறைய பேர் பேசியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. And thank you thank you so much. And I hope so இன்னும் மீதி இருக்கிற இந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஜேர்னியை வந்து எனக்கு நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா at least we can try out something for Harshita Sai. And thank you for the support again.
இதனிடையே அர்ஷிதாவின் நிலையறிந்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உடனடியாக அச்சிறுமிக்கு உதவ பணித்ததும் குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் அரசியல் செயலாளர் ஃபர்ஹான் ஃபவுசி சிறுமி அர்ஷிதா சாயின் இல்லத்திற்கு வருகை புரிந்து நலம் விசாரித்ததோடு பிரதமர் சார்பில் நிதி உதவிக்கான காசோலையை அவரது தந்தை செல்வ கணபதியிடம் வழங்கியிருந்தார். அர்ஷிதா வெளிநாட்டில் சிகிச்சை பெற்று பூரண குணமடைந்து மற்ற பிள்ளைகள் போல் ஓடி விளையாட வேண்டும். நல்ல மனதோடு அர்ஷிதாவின் மருத்துவ செலவிற்கு மேலும் உதவ விரும்புவோர் திரையில் காணும் வங்கிக் கணக்கில் தாராளமாக தொடர்ந்து உதவலாம். உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு கோழி முட்டைகளின் கையிருப்பு சீராக இருப்பதாக விவசாயம் மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு கூறியுள்ளார். அமெரிக்காவில் கோழி முட்டைகளின் விலை திடீரென உயர்ந்துள்ள நிலையில் வெளிநாடுகளுக்கு கோழி முட்டைகள் கடத்தப்படலாம் என ஊடகங்கள் அச்சம் தெரிவித்துள்ளன. இதனால் எழும் குழப்பத்தை தணிக்கும் வகையில் அமைச்சர் அவ்வுத்தரவாதத்தை வழங்கினார். அமைச்சு மற்றும் உள்ளூர் முட்டை உற்பத்தியாளர்களுக்கு இடையேயான நெருக்கமான ஒத்துழைப்பு தினசரி முட்டை உற்பத்தி நிலையான மற்றும் திருப்திகரமான அளவில் இருப்பதை உறுதி செய்துள்ளதாக அறிக்கை வாயிலாக மட்சாபு கூறினார். கையிருப்பு நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக அமைச்சு பண்ணை மட்டத்தில் இருந்து கடைசி பயனர் வரை கோழி முட்டைகளின் உற்பத்தி மற்றும் விநியோகத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. வெளிநாடுகளுக்கு உணவுப் பொருட்களின் ஏற்றுமதியை கண்காணிக்க பிற நிறுவனங்கள் மற்றும் அமைச்சுகளுடன் வியூக ஒத்துழைப்பு மூலம் அமலாக்க நடவடிக்கைகளும் வலுப்படுத்தப்பட்டு வருவதாக மட்சாபு கூறினார். எனவே முட்டை கையிருப்பு குறித்து வெளியாகும் உறுதி செய்யப்படாத தகவல்களை பொதுமக்கள் எளிதில் நம்பக்கூடாது. அமைச்சின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கிடைக்கும் தகவல்களை மட்டுமே நாடுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அமெரிக்காவில் கோழி முட்டைகள் விநியோக பற்றாக்குறையால் முட்டைகளின் விலை கணிசமாக உயர்ந்ததை தொடர்ந்து கோழி முட்டைகள் அமெரிக்காவிற்கு கடத்தப்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக முன்னதாக தகவல்கள் வெளியாகின.
தொழில் முனைவோர் அல்லது சமூக ஊடக பிரபலங்களாக இல்லாத இளைஞர்கள் பலர் கிளாந்தானில் ஆடம்பர கார்களுடன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருவது கண்டறியப்பட்டுள்ளது. தெளிவான வருமான ஆதாரங்கள் எதுவும் இன்றி மஸ்தேங், பி எம் டபிள்யூ போன்ற சொகுசு கார்களில் அவர்கள் வலம் வருவதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரதருடீன் உசேன் கூறினார். இது ஒன்றும் புதிதல்ல என கூறிய ஐஜிபி, இதற்கு முன் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் அத்தகையோர் கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பது அம்பலமானதாக கூறினார். அவர்களில் சிலர் கிளாந்தான் தாய்லாந்து எல்லையில் போதைப் பொருள், சுடும் ஆயுதங்கள், கால்நடைகள் போன்றவற்றை கடத்தி வந்துள்ளனர். இச்சட்டவிரோத நடவடிக்கைகளில் இளையோரை பயன்படுத்தும் கும்பல்களை முறியடிக்க எல்லை பாதுகாப்பும் உளவு நடவடிக்கைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சட்டப்பூர்வ வர்த்தகத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு கடத்தலில் ஈடுபடுவோர் மீதும் நடவடிக்கை பாயும். போதைப் பொருள் மற்றும் சுடும் ஆயுத கடத்தல் மையமாக கிளாந்தான் தொடர்ந்து விளங்கி வரக்கூடாது என ஐஜிபி மேலும் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.